எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஃபோர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பவித்ராவை பயங்கரமான ஒரு ரோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுறார் அப்படிங்கிறது இந்த ப்ரமோவில் பார்க்க முடியுது. ஸோ ஹெவி ரோஸ்ட் தான் ஆக்சுவலாக. இந்த திருட்டு பிரியாணி கும்பல் மாதிரி அவர் ரொம்ப பயங்கர ரோஸ்ட் கிடையாது. திருட்டு பிரியாணி கும்பல் பண்ணார்ல, அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டான ரோஸ்ட் கிடையாது. பட் இது வந்து அதை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ரோஸ்ட். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க மக்களே, சரியா? ஸோ பவித்ரா வந்து இந்த பொம்மை டாஸ்க் விளையாண்டாங்கல்ல, அதில் மஞ்சரியோடைய பொம்மையை எடுத்துகிட்டு போய் அவங்க வைக்காமல் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எப்படியும் எலிமினேஷன் கேம் தான் விளையாண்டாங்க. அதை பற்றி கேட்குறாரு விஜய் சேதுபதி, எப்படி நீங்கள் விளையாண்டீங்கன்னு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் மற்றவங்க பொம்மையை நான் காப்பாற்றணுங்கிறது தான் கேம் அப்படின்னு. நீங்கள் எப்படி விளையாண்டீங்கம்மான்னு கேட்குறாரு. இல்லை சார் நான் வந்து அப்படி தான் விளையாண்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இல்லையம்மா, அப்படி நீங்கள் விளையாண்டீங்கன்னா உங்களுக்காக நீங்கள் உங்களுக்காக மட்டும்தான் விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியுதுன்னு மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சார், கண்டிப்பாக அது அவங்களுக்கு தான் விளையாண்டாங்க, எனக்காக விளையாடல சார், அவங்க பொம்மையை வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா அப்படின்னு சொன்னேன். சார் இதெல்லாம் இல்லை சார், ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஒன்றும் வெங்காயம் இல்லை சார், நான் பாட்டு வந்து போய் வச்சிட்டேன் சார் அப்படின்றாங்க. உடனே என்னம்மா நீ கான்ட்ராடிக்ட் பண்ணுற, இப்போது உனக்காக நீ ஆடின அப்படின்னா கண்டிப்பாக நீ பொம்மையை எடுத்து வச்சிருப்ப, பட் நீ மஞ்சரிக்காக ஆடினேன்னா பொம்மையை கையில் தானே வச்சிருப்ப, அப்போ மஞ்சரிக்கு தானே நீ ஆடி இருக்க அப்படின்றாரு. இல்லை சார் நீங்கள் என்னாலும் நினச்சிக்கோங்க சார், நான் சொல்கிறது இதுதான் அப்படின்ற மாதிரி வளர்த்துறாங்க ஸ்ட்ராட்டஜி அது இதுன்ட்டு. உடனே Vijay Sethupathi straight to the point, இல்லைம்மா அதை ஏற்றுக்க முடியாதும்மா, நீ என்ன சொன்னால் ஏற்றுக்க முடியாதும்மா, நீ ஸ்டேட்மெண்ட் கான்ட்ராடிக்ட் ஆகுது. அது இல்லை சார் அப்படி ஓ அப்படின்னு ஒரே போடு கட் பண்ணிட்டார் டப்பு. ஸோ இதில் விஜய் சேதுபதி அவர்களை நான் பாராட்டுகிறேன். ஸோ இந்த ஒரு இஷ்யூ தவறு தான், ஆனால் அது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க, கேம் ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? அதாவது தம்முடைய பொம்மையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதற்காக அவங்க வெளியே நின்று ஒரு கேம் ஆடுறாங்க. அது வந்து it's part of the game, it's not a big mistake or big blunder like you are discussing Sethupathi அவர்களே அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். சரி, இது ஒரு பாயிண்ட். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது, பவித்ராவுடைய அக்செப்டன்ஸ். நான் என்ன சொல்கிறேன், பவித்ரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் நான் உங்களை மாதிரி கேம் ஆட தெரியாதுன்றாங்க. ஆனால் நல்லா பாயிண்ட் எடுத்து பேசுகிறாங்க. இந்த வீட்டில் நான் அடுத்த வாரம் சும்மா இருக்க மாட்டேன், பசங்கள்லாம் தோல் உரிப்பேன்றாங்க. ஆனால் அதை சொல்கிறாங்க தவிர அடுத்து நேராக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிடுறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து தீபக்கோடைய இதை கட் பண்ண போகிறேன் பூவை, எனக்கு வந்து பிடிக்கல அந்த கேப்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உடனாலே அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இப்போ இங்கே வந்து ஆமாம் சார் நான் கேம் ஆடினேன், நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சஸ்டெயின் பண்ணணும், ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ரொசீட் ஃபர்தர் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து அப்படி விளாண்டேன் சார், நான் இன்னொருத்தவங்க டாலை பற்றி கவலைப்படல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்ல வேண்டியது. ஏன்னா ஆறு எலிமினேஷன் கேம் விளாண்டுருக்காங்க, சும்மா கிடையாது பவித்ராவுடைய இது. அதே மாதிரி ரஞ்சித் பொம்மையை யார் எடுத்தாங்கன்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்து தெரியுமா நடுவில். ரஞ்சித் வந்து பவித்ரா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கிடந்தார். அன்சிதா வந்து ரஞ்சித் பொம்மை எடுக்க, இவர் வந்து ரஞ்சி பவித்ரா பொம்மை எடுக்க, ரஞ்சித் பொம்மை எவன் உள்ளே கொண்டு போனா அப்படிங்கிறது தெரில, சரியா? அது வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ அதனால் எப்படியே முழிச்சிட்டு இருக்குது அன்சிதா பொம்மையிலேருந்து. ஏன்னா இவங்க ரஞ்சித் வச்சுட்டாங்க அன்சிதா, பவித்ரா விட்டாங்க அன்சிதா பொம்மையை, சரியா? இவர் வந்து பவித்ரா பொம்மையை வச்சிட்டார். ஆனால் சுற்றி விட்டு வேற மாதிரி பார்த்தாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக விளையாண்டாங்க. பவித்ரா பொறுத்த வரைக்கும் அந்த இடத்தில் டர்ட்டி கேமாக இருந்தாலும் அந்த பொம்மை எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களோட வேலை. அதை கண்டுபிடிச்சிட்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட் பண்ணிட்டாங்க.
சிவகுமார் அருண்லாம் வந்து பார்த்துட்டு ஓகே இவ இப்படி ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அக்செப்டன்ஸ் ஏன் வரமாட்டேங்குது? இப்போது நான் அப்படி தான் பண்ணேன், அப்படி தான் பண்ணுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் லெவல். நான் அப்படி தான் சார் என்னுடைய கேம், நான் அப்படி தான் சார் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நான் வந்து உள்ளே போகணும் சார், என்னுடைய டால் வந்து உள்ளே போகணும்னு நான் விளையாண்டேன் சார், அதில் என்ன சார் தப்பு இருக்குது? நான் வந்து அந்த நாமினேஷன் பாஸுக்காக விளையாண்டேன். நாமினேஷன் பாஸ் கொடுக்குறீங்களே அப்போது சும்மா கிடையாதே, என்னை வந்து ஒரு வாரம் யாரும் நாமினேட் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இவங்களும் சொல்லலை. சேதுபதி அவர்கள் கரெக்டாக அடிச்சிட்டார். இந்த இடத்தில் இந்த ரோஸ்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா சேதுபதி பண்ணுற ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டி ஆகணும். இது வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படி நடித்து அழுவுறது உடனே இதெல்லாம் பண்ணாதீங்க பவித்ரா, வேஸ்ட்டு. நீங்கள் இங்கே கேம் ஆட வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து பேம்பர் பண்ண வரல. இந்த ரக்ஷிதா, பவித்ரா இந்த மாதிரி குரூப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. போன ஆறாவது சீசனில் நம்ம ர ரக்ஷிதா சொன்னால் சொல்லலாம், அவங்களும் வந்து அப்படியே இல்லை சார் நான் வந்து நானாக இருக்க வந்தேன், நீங்கள் நீங்களாக இருங்கங்க, கேமாச்சும் ஆடுங்கங்க கொஞ்சம் பொட்டன்ஷியலாக. அப்படி கேம் ஆடினாலும் நீங்கள் சொல்ல கற்றுக்கோங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தானே எல்லாத்துக்கும் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye guys, thank you.